புறநானூறு 257. திணை: வெட்சி. துறை: உண்டாட்டு. செருப்புக்க மாட்டின கல்லுத்துண்ட போல அவன் எதிரிகளுக்கு பெரிய சரவையா இருக்கிறவன். பெலப்பான காலும் வடிவான வகிரும் அகண்ட நெஞ்சும் வடிவான கண்ணும் தாடியும் கன்னமும் கொண்ட ஆள் அவன். பட்டினத்துக்கு போனாளும் இல்ல, காட்டுக்க ஒளிச்சவனும் இல்ல. இண்டைக்கு விடியத்தான் பட்டி நகர்ற பாதைய மனசுல அப்பித்து அங்க படை எடுத்து போய் நிறைய வெண்டு வந்தான் அந்த வில் வீரன். அப்படி வெண்டு வந்தாலும் அவன்கிட்ட வீட்ட பால் காய்ச்சின சிலாவினையும் இல்லை, தயிர் அடிக்கிற மத்து சத்தமும் கேக்குறதும் இல்ல. ஏனெண்டா அவன் வெண்ட எல்லாத்தையும் கொடையாக் கொடுத்துடுவான். செய்யுள்: செருப்பு இடைச் சிறுபரல் அண்ணன் கணைக்கால் அவ்வயிற்று அகன்ற மார்பின் பைங்கண் குச்சின் நிறைத்த குரூஉமயிர் மோவாய்ச் செவி இறந்து தாழ்தரும் கவுளன் வில்லொடு யார்கொலோ அளியன்தானே தேரின். ஊர் பெரிது இகந்தன்றும் இலனே, அரண் எனக் காடுகை கொண்டன்றும் இலனே, காலைப் புல்லார் இனநிரை செல்புறம் நோக்கிக் கையின் சுட்டிப் பையென எண்ணிச் சிலையின் மாற்றி யோனே அவைதாம் மிகப்பல ஆயினும் என்னாம் எனைத்தும் வெண்கோல் தோன்றாக் குழிசியொடு நாளுறை மத்தொலி கேளா தோனே. நன்றி, அடுத்த பதிவில் சந்திப்போம்.